தூத்துக்குடி தீயணைப்பு துறை சார்பில் நீர் நிலைகளில் சிக்கி தவிப்பவர்களை எவ்வாறு பாதுகாப்பாக உயிருடன் மீட்பது, முதல் உதவி அளிப்பது என்பது குறித்து தபால்காரர்களுக்கு செயல்முறை விளக்கம். தூத்துக்குடி மண்டல தீயணைப்புத்துறை சார்பில் தூத்துக்குடி அஞ்சல் ஊழியர் குடியிருப்பு பகுதியில் வைத்து தபால் துறையில் பணியாற்றும் தபால்காரர்களுக்கு தீ தடுப்பு முறைகள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடத்தப்பட்டது. மேலும் தற்பொழுது ஆறு, குளம், கடல் உள்ளிட்ட நீர்நிலைகளில் குளிக்கும் பொழுது ஏராளமானோர் பலியாகி வருகின்றனர். எனவே பொதுமக்களுக்கு இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நீர்நிலைகளில் சிக்கி தவிப்பவர்களை எவ்வாறு காப்பாற்ற வேண்டும், மேலும் காப்பாற்றிய பின்பு அவர்களுக்கு எவ்வாறு முதல் உதவி செய்ய வேண்டும் என்பது குறித்த செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. இதில் தீயணைப்பு வீரர்கள் கலந்து கொண்டு செயல்முறை விளக்கம் அளித்தனர். இந்த செயல்முறை விளக்கத்தில் தபால்காரர்கள் மற்றும் அஞ்சலக ஊழியர் குடியிருப்பு வாசிகள் கலந்து கொண்டனர்.
பாத்தீங்கன்னா, 100 கிலோ வெயிட் 90 கிலோ லாஸ் ஆகி 10 கிலோ தான் இருக்கும் வெயிட். தண்ணிக்குள்ள இருந்து நம்ம ரொம்ப ஈஸி. அவங்க முன்னால போய் அவங்க கிட்ட முங்கக்கூடாது. அப்ப அவங்க என்ன செய்வாங்க, நீங்க முங்கும் போது எப்ப வெளியே வரும் உள்ளே வந்து பிடிச்சிருவாங்க. அவங்களுக்கு தெரியாம பின்பக்கம், அதாவது அப்படி ஒண்ணு. அப்புறம் கிளாத். இடையில ஒரு கல்கத்தா பாம்புல இருக்க அந்த ஃபால்ஸ்ல நடுவுல தண்ணி வந்துகிட்டே இருந்து வெளியே தப்பிக்க வராம குச்செல்லாம் வெட்டி போட்டு இருந்தாங்க பாத்தீங்களா? அது பாத்தீங்களா வாட்ஸ்அப்ல? அது எந்த ஸ்டேட்டுன்னு மறந்து போச்சு. ஒரு ஃபேமிலி அந்த மாதிரில என்ன செஞ்சிருக்கலாம்னு நினைக்கீங்க? சரி, சுடிதார் சாலு ஒண்ணு இல்லைங்க, தண்ணி ஓடுது. இப்ப இந்த இடத்துல இருந்து சிக்கி இந்த இடத்துல நிக்காங்க, தண்ணி ஓடுது. ஒரு அட்வான்ஸா கொஞ்சம் தூரத்துல இருந்து அதுல ஒரு கல்லோ ஏதோ கட்டி என்னடாச்சு அவங்க கை கட்டிக்கிடும். சரியா? இப்ப அவங்க வந்து என்னங்க, ஒரு பாறையில தான் நின்றுட்டு இருந்தாங்க. வேற ஒண்ணு, அவங்க கைக்கு ஒரு இது பொருள் பிடிச்சிட்டு வச்சுக்கோங்களேன், தண்ணிக்குள்ள இருந்து கொடியவும் குச்சையும் வெட்டினவங்க ஏன் அந்த நேரத்துல யோசிக்கல? எவ்வளவு தூரத்துல இருந்தாங்க? 50 அடி தூரத்துல இருந்தாங்க. கரையில இருந்து இந்த அவ்வளவு அவ்வளவு தூரத்துல அவங்க நிக்காங்க. இவங்க இவ்வளவு இருந்து எல்லாரும் பதட்டப்படுறாங்க. ஏன் ஒரு 2-3 ட்ரெஸ் தான் முடிச்சு அதான் அந்த ஒரு நிமிஷத்துல அதை யோசிக்கிறது. நம்ம பதட்டத்துலதான் எல்லாத்தையுமே நம்ம இழக்கீங்க அப்படின்னா நம்ம அதை திறம்பட செஞ்சு முடிக்கணும். சரி, தண்ணிக்குள்ள முங்கிட்டாங்க, வெளியே தூக்கிட்டு வந்துட்டோம், அவங்கள எப்படி இது பண்ணுவீங்க? படத்துல அமுக்குற மாதிரி அமுக்கிட வேண்டியதாங்களா கேட்டீங்கன்னா, இந்த வண்டி சக்கரத்துல போட்டு சுத்தணும் வச்சுக்கோங்களேன். இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வயிறு இருக்கு பாத்தீங்களா, என்னுடைய ஷோல்டர்ல வர்ற மாதிரி இருக்கா? இப்ப இங்க கீழே போட மாட்டேன், பயப்பட. அதாவது அந்த இடத்துல லேசா அந்த மாதிரி குதிங்களா, ஆனா வயிற்றுல அமுக்குதா, இப்படி குதிங்க, இப்படி குதிங்க, தண்ணி ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துடும். ஈஸி மெத்தட், சரிங்களா? ஈஸி. இப்படி அமுக்குமன்னா வயிறு அமுங்குதா, தண்ணி அவ்வளோ வெளியே வரும். ரைட்டு. இன்னொரு மெத்தட்ல என்ன கேட்டீங்கன்னா, வயிற்றுல வந்து அமுக்கிட்டு இருக்கணும்.
இல்ல, சரி, நீங்க ஒண்ணும் இல்லை சார், வயிற்று அமுக்கலாம். அமுக்குன்னு கேட்டீங்கன்னா மல்லாக்க வச்சு வைத்து அமுக்க கூடாது. எதனால? குப்புறையா நம்ம மல்லாக்க போட்டு நமக்கு வர்ற தண்ணி மறுபடியும் அவங்க கொன்றுவோம். சரிங்களா? ரெக்கவரி பொசிஷன் இருக்கு சார். அவங்கள படுக்க வச்சுட்டு இடது பக்கம் இப்படி படுக்க வச்சு அவங்க இப்படி இருக்காங்கன்னா இந்த காலை இப்படி மடக்கிட்டு இப்படி பொசிஷன், இந்த கையை இப்படி போட்டு ஈஸியாக அவங்கள வந்து ஒரு ரெக்கவரி பொசிஷன் கொண்டு வந்துடலாம். ஈஸி. இப்போ நீங்கள் சொல்லுங்க, வெயிட் ஆனால் நாங்கள் திருப்ப முடியுமான்னு. ஒரே ஆள் அவங்க கிடக்காங்க அப்படின்னா இந்த வலது கை வலது கால், காலை இப்படி மடக்கணும், கை ரெக்கவரி பொசிஷனில் வைக்கணும். எப்படி எப்படின்னா ஒரு வலிப்பு வந்தவங்களா இருந்தாலும் சரி, தண்ணியில் ரெஸ்கியூ இப்படி வர்ற அந்த நீர் வந்து இப்படி ஓரமாக இறங்கும், மூச்சு குழாயை பாதிக்காது. சரிங்களா? அப்போ அந்த இப்போ வலிப்பு வந்தவங்களுக்கு அந்த ரெக்கவரி பொசிஷன் தான் வைக்கணும். எதுக்குன்னா வாயிலிருந்து உமிழ் நீர் வரும். இப்போ நம்ம அமுக்கிற தண்ணி வெளியே வருமா? புறை ஏறாது. வாங்க, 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 வாங்க. சும்மா அப்படி மல்லாக்க சும்மா
உதவி மாவட்ட அலுவலர் திரு நட்டார் ஆனந்த்.
சும்மா படுங்க சார், சும்மா படுங்க, படுங்க, சும்மா கிடங்க. அப்படி இல்லை சார். சரி இப்போ ஒன்றும் இல்லை, அப்படி கிடக்குங்க. சும்மா சும்மா இப்படி கிடங்க, சும்மா இப்படி இருங்க சார், சும்மா இப்படி இருங்க சார், அவ்வளோ இப்படி இருக்காரா? இப்போ வந்து ரெக்கவரி பொசிஷன் அவரை வைக்கணும். கணத்தாள் ஒரு கொஞ்சம் வயசு ஒரு மெலிஞ்சா இந்த கால் இருக்கு இல்லையா, இந்த காலை இப்படி மடக்கிட்டோம். இந்த கை இருக்கு இல்லையா, இப்படி பிடிச்சிக்கிட்டோம். இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டோம். இங்க பாருங்க, இதுதான் சரிதானா? அதாவது இந்த பார்த்துக்கோங்க, இந்த கையை இப்படி பண்ணா இப்படி கை இப்படி வச்சுக்கிடுங்க. ரெண்டு பொசிஷனு இருக்கா? இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, வந்துட்டா? இந்த கையை இப்படி வச்சுட்டு இப்படி வச்ச உடனே அந்த நமக்கு வந்து உமிழ்நீர் ரெக்கவரி பொசிஷன் இது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த ரோட்ல போகும்போது சில பேத்துக்கு வலிப்பு வரும். வலிப்பு வந்தவங்களையுமே.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.